அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னி ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. பொதுவாக கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், ரண ருண ரேகஸ்தானத்தில் சனி, ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிலுமே சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். எல்லா நன்மைகளும் உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். வாக்கு வன்மை ஏற்படக்கூடியதாகும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சார்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படலாம். உங்களுக்கு லாபம் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையுமே செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. கௌரவம் கூடக்கூடியதாகும். நிலுவைத் தொகை வந்து சேரக்கூடியதாகும். பதிவு உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் உங்களுக்கு குதூகூலம் உண்டாகக்கூடியதாகும். வாகனம் வாங்கக்கூடிய அல்லது புதுப்பிக்கக்கூடிய பணியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பெண்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் சீரான நிலையில் இருக்கக்கூடியதாகும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு பாடுபட வேண்டியிருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கும். உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் மனதில் தைரியம் கூடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னிராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். மேலும் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாகும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இதன் மூலம் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான உங்களுக்கு பயணம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பயணம் உங்களுக்கு நல்ல பல தகவலை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுதல் ஆகியவற்றால் உங்களுக்கு இன்பம் நிலைத்திருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்வுகள் ஏற்படலாம். தொலைதூரத்தில் நல்ல செய்திகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்து வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் சில நேரங்களில் ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
சிலருக்கு புது புது பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் மனைவியுடன் கருத்துக்கள் அதனால் உங்களுக்கு வருவாய் பெருக்கம் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடு அதிகரித்து லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உடலில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அனுகூலமான ஒரு காலகட்டம். சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்தபடி தனவரவு உங்கள் கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடியதாகவும் நல்லோருடைய சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் பிறர் உயர்வின கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்களால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில தான் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணி நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகநிலைகள் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்களால் உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சிலருக்கு திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை நீங்கள் அடைத்து விடுவீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் தங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கக்கூடியதாகும். மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் இழப்பை தவிர்க்கலாம். எடுத்த முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படும். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படும். இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை நீங்கி விறுவிறுப்புடன் நீங்கள் செய்யப்படக்கூடியதாகும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையக்கூடியதாகவும் இருக்குது. வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்தியை வணங்குவது, வயதானவர்களுக்கு உதவிகள் செய்வது எல்லா நன்மைகளும் உங்களுக்கு தரும். செல்வ சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு எதிலுமே சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். எல்லா நன்மைகளும் உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். வாக்கு வன்மை ஏற்படலாம். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சார்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படலாம். லாபம் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையுமே செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகும். வாகனங்கள் வாங்கும்போது அல்லது புதுப்பிக்கும் போது உங்களுடைய பணியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பெண்கள் மற்றும் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் இருக்குது. கலைத்துறையில் சீரான நிலையில் இருக்கக்கூடியதாகும். உங்களுடைய அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பாடுபட வேண்டியிருந்தால் மிகவும் நன்றாக இருக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களுடைய பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் தான் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக எதிரிகள் தங்களுடைய வேலையில் தடைகளை ஏற்படுத்த சதி செய்வாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க வேண்டிய ஒரு அழுத்தம் உங்களுக்கு இருக்கும். ஆலோசனை, சுற்றுலா மற்றும் சந்தைப்படுத்துதல் துறையில் இருப்பவர்கள் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்கலாம். இது தொடர்பான விஷயங்களை பற்றி நீங்கள் நிறைய அலைய வேண்டி இருக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் வணிகத்தில் எந்த ஒரு ஆபத்தான முதலீடும் முடிவுகளை நீங்கள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது உங்களுக்கு நிதி நிலைப்புகளுக்கு வழிவகுக்கக்கூடியதாகும். தொழில் அல்லது வணிகத்திற்காக பயணிக்கும் போது உங்களுடைய உடல்நலம் மற்றும் உடைமைகளில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இளைஞர்கள் தங்களுடைய பெரும்பாலான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடுவாங்க. உங்களுடைய வீட்டில் ஒரு அன்பானவர்களின் வருகை அல்லது இந்த காலகட்டத்தில் வீட்டில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாகவும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் குடும்ப உறுப்பினர்களை பொறுத்தவரை உங்களுக்கு சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். ஆரோக்கியத்தில் நீங்கள் முழுமையாக கவனித்து கொள்வதை காண்பீங்க. குடும்ப தகராறு நடந்தால் அது இந்த நேரத்தில் முழுமையாக தீர்க்கப்படும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.